சிவாய நம. திருச்செல்வம் சிவ அன்பன் எண்ணி நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. குருவே துணை, ராகவேந்திராவே துணை, நமச்சிவாய. பெற்றோரை நேசிப்போம். வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம், ரொம்ப சின்ன விஷயங்க. நம்ம ரொம்ப என்ன நினச்சிட்டோம்னா வாழ்க்கைன்றது ரொம்ப பெருசாக இருக்கும், ரொம்ப தொடர்கதையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கங்க. ஒன்றுமே இல்லைங்க. நம்மளுடைய வாழ்க்கை இந்த காற்று சுவாசம் போயிட்டு வர வரைக்கும் தான் நம்மளுடைய வாழ்க்கை. சுவாசம் நின்று போச்சு, காற்று நின்று போச்சுன்னா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு தாங்க நிதர்சனமான உண்மை. இதை தெரியாத இந்த காற்று இருக்கும்போதே நல்ல விஷயங்களை செய்து நல்லதை செய்து விதைச்சும் போது எல்லாமே நல்லதாக இருக்குங்க. இந்த காற்று நிற்கிறதுக்குள்ளே நல்லதை செய்வோங்க. காற்று நின்று போன பிறகு எதையுமே செய்ய முடியாது. நம்மளை வச்சு தான் எல்லாரும் செய்வாங்க. இந்த காற்று இருக்கும்போதே உடலில் தவறுகளை செய்துட்டே வந்துகிட்டே இருக்குங்க. ஏன்னு தெரிய மாட்டுது. இந்த தவறுனால என்ன நடக்குன்றதும் புரிய மாட்டுதுங்க யாருக்குமே. தவறு செய்கிறத நிறுத்திட்டு இந்த காற்று சுவாசம் நல்லபடியாக இருக்கும்போதே நல்லதை செய்துட்டு வாடுற காலத்தை சிறப்பாக அமைச்சிட்டு கடைசி காலத்தை நமக்குரியதா நல்லதா சிரமமே இல்லாத நம்மளுடைய உயிர் பிரியற அந்த தருணம் தாங்க நம்ம வாழ்ந்ததுக்கான வாழ்க்கையை சொல்லுங்க. இதுதாங்க வாழ்க்கை. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். காற்றுன்னு போல தூத்திக்கொள் அப்படின்வாங்க. நம்ம உடம்புல இந்த காற்று பயணிச்சிட்டு இருக்கும்போதே பயணத்தை சிறப்பாக அமைச்சிக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. நமச்சிவாய. திருநீலகண்டம். பெற்றோரை நேசிப்போம். வாழ்க வளமுடன். jaiganesh பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் தான் இந்த காணொலியாக பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர்கள் பணி. ஓட்டுநர்கள் வேணும் அப்படின்ற போது நம்மளை தொடர்பு கொண்டீங்கன்னா நம்ம ஓட்டுநர்கள் நம்மளை அனுப்பி வைப்போங்க. நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். நற்றுணையாவது நமச்சிவாயவே. ராகவேந்திராவே துணை, ராகவேந்திராவே துணை, குரு ராகவேந்திராவே துணை. நமச்சிவாய.